உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரையும் இணையதளத்தின் வழி சந்திக்கிறதுல சந்தோஷம். அடியேன் சிவபிரதீபா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட்டு ஒரு அழகான விநாயகர் துதி தான். இது எதுக்காக அப்படின்னா, இப்போ அடுத்தது நமக்கு செப்டம்பர் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது இல்லையா? உங்கள் எல்லாருக்கும் ஏற்கனவே ஒரு திருப்புகழ் தெரியும் விநாயகருக்கு. கைத்த நிறைக்கனி அப்படிங்கிற பாடல் நமக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் இல்லையா? எல்லாரும் படிச்சிருப்பீங்க, ஒரு சிலர் மனப்பாடமும் பண்ணியிருப்பீங்க. இப்போ அடுத்ததாக அடுத்த பாட்டும் அவருக்கு ஓரியன்டாக இருக்கக்கூடிய பாடலை பார்க்கும்போது, நீங்கள் சதுர்த்தி அன்னைக்கு இது எல்லாத்தையும் பாராயணம் பண்ணும்போது நிறைவான பலன் கண்டிப்பாக நமக்கு உண்டு. அதில் மாற்று கருத்து வேண்டாம். சரியா? இப்போ நம்ம பாடலுக்கு போகலாமா? இந்த பாடல் எங்கே பாடப்பட்டது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வயலூரில் தான். ஏற்கனவே கைத்தல நிறைக்கனி அந்த பாட்டும் வயலூரில் பாடப்பட்டது தான். இந்த பாடலும் வயலூரில் பாடப்பட்ட பாடல் தான். சரியா? பாடலை பார்க்கலாமா? இந்த பாடலோட அந்த இதை வந்து நான் அந்த பாடலை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் பதிவு பண்ணுறேன். எல்லா பாட்டுமே நான் பதிவு பண்ணி தான் கொடுக்குறேன். இந்த பாடலும் உங்களுக்கு அதிலேயே இருக்கும். சரியா? பாடலுக்கு போகலாம். பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பக்ஷி எனும் உக்ர துரகமும் நீப பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் அப்படின்னு எங்கள் சுவாமி இங்கே நிறைவு பண்ணியிருக்கார் அருணகிரிநாதர் சுவாமிகள். முதல்ல என்ன அதுக்கான பொருள் என்னன்னு பார்க்கலாமா? பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை அப்படின்னு கொடுத்துருக்கிறார். இங்கே பக்கரை அப்படின்னா அங்கவடின்ற பொருளாக இருக்குது. அங்கவடி அப்படின்னா என்ன? யாருக்காவது ஏதாவது தெரியுதா? ஒரு குதிரையை ஞாபகப்படுத்திக்கோங்க. இந்த குதிரைக்கு மேலே நம்ம உட்கார்றதுக்காக ஒரு ஒரு ஒன்று போடுவோம் இல்லையா? ஒரு அணிகலன் அதுக்கு போட்டிருப்போம் இல்லையா? ஏன்னா அதுக்கு மேலேயே நம்ம ஏறி உட்கார முடியாது. அது ஒரு யானை சவாரியாக இருக்கட்டும், குதிரை சவாரியாக சவாரியாக இருக்கட்டும், அதுக்கு மேலே அது உடம்பு மேலே நம்ம உட்கார்றதுக்காக போடக்கூடிய ஒரு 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 பொருள் இருக்கு இல்லையா? அதை தான் அங்கவடின்னு நம்ம சொல்கிறோம். இங்கே என்ன சொல்கிறார்? பக்கரை அப்படி இருக்கக்கூடிய அந்த அங்கவடி, அங்கவடினா மேலே போடக்கூடிய, நம்ம உட்கார்றதுக்காக அந்த அங்கத்தின் மேலே போடக்கூடிய ஒரு பொருள், ஒரு அணிகலன். அது எப்படி இருக்கா? விசித்திரமணி பொற்கலனை, விசித்திரமான பொற்கலனை, அதாவது விசித்திரமான மணிகளை கொண்டு, நவரத்தின மணிகளை கொண்டு அழகான ஒரு அணிகலனை அது போட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறார். இதை யாரை சொல்கிறாருங்கிறத பின்னாடி பார்ப்போம். முதல்ல முன்னாடி இது என் என்னென்னன்றதை நம்ம பார்த்துக்கிட்டே வந்துடலாம். சரியா? இப்போ பக்கரை அங்கவடிங்கிற பொருள், அந்த அங்கவடியில் விசித்திரமான, அதாவது மேலே போடக்கூடிய அந்த குதிரைக்கு மேலே போடக்கூடிய அந்த அங்கவடி எப்படி இருக்குதாமா? அழகான சித்திர வேலைப்பாடுகளோட அழகான நிறைய வித்தியாச வித்தியாசமான கலர் கலராக இருக்கக்கூடிய நவரத்ன கற்கள் கொண்டு அழகாக செய்யப்பட்ட மணிகளாக அந்த அங்கவடி இருக்கு. அது மட்டும் இல்லையா, பொற்கலனை இட்ட நடை அப்படின்னு சொல்றார். பொற்கலனை இட்ட நடை. பொற்கலனை அப்படின்னா நம்ம அந்த குதிரை ஏறி உட்காந்ததுக்கு அப்புறம் கால் வைக்கக்கூடிய பகுதி இருக்கும் இல்லையா, அந்த கால் வைக்கக்கூடிய பகுதியை தான் என்ன சொல்றார், பொற்கலனை இட்ட நடை. இப்படியெல்லாம் இருக்கக்கூடியது, இப்படியெல்லாம் போட்டிருக்கக்கூடியது பக்ஷி எனும் உக்ர துரகமும் அப்படின்னு இங்கே நிறைவு பண்ணியிருக்கார் சுவாமி. இப்போ இதெல்லாம் யாரை சொன்னாருன்னு தெரிஞ்சுதா? இப்போ சொல்லியிருக்கிறது எல்லாமே குதிரைக்கு மேலே போடக்கூடிய பொருளை தான் சொன்னார். ஆனால் என்ன சொல்லிட்டார் அடுத்ததாக வந்து, பக்ஷி எனும் இப்படியெல்லாம் அது எப்படி வந்து ஒரு வேக நடையோடு நடந்து வருமோ, ஒரு குதிரை இதெல்லாம் போட்டுட்டு நடந்து வரும்போது எப்படி ஒரு வேக நடையோட ஒரு கம்பீரமாக அது வருமோ, அது போல இங்கே என்ன வருதாம், பக்ஷி எனும் அப்படின்னா மயில் அழகாக வருகிறது. இந்த ஒரு அழகான பக்ஷி அது போல குதிரை போல, அதுதான் அடுத்த வரியில சொல்லிட்டார். உக்ர துரகமும், கோபமாக வரக்கூடிய ஒரு துரகம் அப்படின்னா குதிரை முகத்தோடு இருக்கக்கூடியது, குதிரைன்னு தான் பொருள் அங்கே, குதிரை முகம் அப்படின்றது அங்கே பொருளாக இருக்கு. உக்கிரமாக ஒரு குதிரை இதெல்லாம் போட்டுட்டு ஒரு வீரன் மேலே ஏறி உக்காந்து அதை ஓட்டினா அது எவ்வளோ வேகமாக பறந்து போகும் இல்லையா? அது வேகமாக பறந்து போகும்னு தானே சொல்லணும். அந்த குதிரை வேகமாக பறந்து போகுது, அந்த குதிரை பறக்குதுப்பா அப்படின்னு தானே நம்ம பொருள்படுத்துகிறோம் இல்லையா? அதே போல தான் இங்கே சொல்கிறார், இது போல் அந்த குதிரை எப்படி இதெல்லாம் போட்டுட்டு ஒரு வீரன் உக்காந்தோன்னு அதுக்குன்னு ஒரு வேகம் வருதோ, அதே போல் இங்கே நம்மை ரட்சிப்பதற்காக இந்த மயில் என்ன பண்ணுதாம், அப்படி ஒரு வேகத்தோட கிளம்பி வேகமாக வரக்கூடிய மயிலாக சுவாமி அவரோட கையில் வச்சிருக்கார் அப்படிங்கிறத இங்கே சொல்கிறார். அடுத்தது பாருங்க, நீப்ப பக்குவ மலர் தொடையும். இங்கே நீப்ப அப்படி அப்படின்னாக்கா இங்கே கடம்ப மலர். கடம்ப மலர் சுவாமிக்கு ரொம்ப பிரியமான பொருள். யாருக்கு? முருகனுக்கு. இங்கே சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே முருகனை தான் சொல்லிட்டு இருக்கார். விநாயகர் துதின்னு சொன்னீங்க, முருகனை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்கன்னு கேள்வி வேண்டாம், பின்னாடி இது எல்லாமே வரும் சரியா? இப்போ என்ன சொல்றார், நீப்ப அப்படின்னா கடம்ப மலர் மாலைன்னு பொருளாகுது. பக்குவ மலர் தொடையும், பக்குவமாக எடுக்கப்பட்ட அந்த மலர்கள், அந்த மலரோட அழகாக தொடுக்கப்பட்ட மாலை. தொடையும் அப்படின்னா அழகாக மலர் மாலைன்னு பொருள் சரியா? ஒரு மலர் எடுத்து சுவாமிக்கு கட்டும் போது எப்படி இருக்கணும், அந்த மலர் எங்கேயும் அழுகி போய் இருக்கக்கூடாது, ஒரு அழகான புது மலராக இருக்கணும். அதில் முட்கள் எதுவும் இருந்தால் அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு அந்த மலர் எப்படி இருக்கணும், அவர் மேலே போட்டால் அது மெது மெதுன்னு இருக்கிற மாதிரி ஒரு அழகான திருமாலையாக அது அவர் கழுத்தில் இருக்கணும். இதையெல்லாம் பக்குவமாக, அதெல்லாம் இன்னும் பக்குவமாக எடுக்கப்பட்ட அழகான ஒரு மலர் மாலையாக இந்த கடம்ப மலர் மாலை இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறார். சுவாமி கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் அவங்க பா நமக்கு சொல்லிகிட்டே வர்றார். இப்படி வீரமிக்க ஒரு மயில் அங்கே பக்கத்தில் இருக்குதான். இன்னும் அடுத்தது என்ன பார்க்குறார், கடம்ப மலர் மாலையை ரொம்ப அழகாக பக்குவமாக எடுக்கப்பட்ட அழகான ஒரு கடம்ப மலர் மாலையை சுவாமி அங்கே கழுத்தில் போட்டிருக்காராம். அக்குவடு பட்டொலிய பட் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும். இது இல்லாமல் அடுத்தது அவர் கையில் என்ன பார்க்குறார்? அழகான ஒரு வடிவேலையும் அவர் கையில் பார்க்குறார். அந்த வடிவேல் எப்படி இருக்குதா? அக்குவடு பட்டொழிய, அக்குவடு அப்படின்னா அன்னைக்கு அந்த கிரௌஞ்சகிரி மலையை மலையை இப்படி பட்ட உடனே அது ஒளியும்படியாக, அது நொறுங்கும்படியாக இருக்கக்கூடிய வீரமிக்க வேலாக அந்த வேல் இருந்தது அப்படின்றத சொல்றார். அக்குவடு அப்படின்னா அந்த மலை, பட்டொழிய தூள் தூளாக மேலே பட்ட உடனே தூள் தூளாக ஆகும்படியாக, பட்டு உருவ அது மேலே பட்டு ஊடுருவி உள்ளே போணுச்சு இல்லையா, விட்டருள் கை வடிவேலும் அதை தூக்கி போட்ட அவனுடைய திருக்கைகளில் என்ன பார்க்குறாராம்? அழகான அந்த வடிவேலையும் இங்கே சுவாமி பார்க்குறதா சொல்கிறார். அழகான அவனுடைய திருக்கரங்களில் அந்த வடிவேல் ரொம்ப அழகாக அங்கே இருக்குது அப்படின்றத சொல்கிறார். திக்காது மதிக்க வரும் கொக்குடமும் ரக்ஷை தரும் சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பு என எனக்கு அருள்கை மறவேனே அப்படின்னு இங்கே நிறைவு செஞ்சிருக்கார். இந்த நான்கு வரியை பார்த்துடலாமா? மேலே யார் யாரெல்லாம் பார்த்தோம்? மயிலை சொன்னார், அதுக்கப்புறம் அவர் அழகாக போட்டிருக்கிற கடம்ப மலை மாலையை சொன்னார், அதன் பிறகாக அவன் கையில் தாங்கியிருக்கக்கூடிய அழகான அந்த வடிவேலை பற்றி சொன்னார் இல்லையா? இப்போ அடுத்தது என்ன சொல்றார்? திக்கு அது எட்டு திக்குகளும் அதிரும்படியாகவும் மதிக்கும்படியாகவும் திக்கது மதிக்க வரும் குக்குடம், குக்குடம்னா சேவர் கொடின்னு பொருளங்க, சரியா? சேவர் கொடியும் ரக்ஷை தரும் சிற்றடியும், திக்கு அது எட்டு திக்குகளும் அதிரும்படியாகவும் மதிக்கவும் இருக்கக்கூடிய அந்த சேவர் கொடியும் அவர் கையில் ஏந்தி இருக்கிறார். ரக்ஷை தரும் சிற்றடியும், நம்ம ரட்சிப்பதற்காகவே அழகாக இருக்கக்கூடிய அந்த சிற்றடி, அந்த அழகான திருப்பாதங்கள் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்றார். முற்றிய பன்னிரு தோளும், அந்த பாதங்கள் தான் குழந்தை மாதிரி இருக்கு, ஆனா அவனுடைய தோள்கள் எப்படி இருக்கு? அந்த பன்னிரெண்டு தோள்களும் அழகாக பருத்த தோள்களாக முற்றிய தோள்களாக இருக்கு அப்படின்றார். இங்க முற்றிய தோள் எப்பவுமே இது நம்ம நிறைய இடத்துல இது நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். அவனோட திருவடின்னு பார்க்கும்போது ரொம்ப மென்மையா இருக்கு, தாமரை மாதிரி இருக்கு, ரொம்ப மென்மையா என்னெல்லாம் இருக்குமோ அதை எல்லாத்தையும் அவனுடைய திருவடிக்கு நமக்கு ஒப்பீடாக நமக்கு சொல்லிக்கிட்டே வராங்க. எதனால? அந்த திருவடியை தான் நம்ம இருக்க பிடிச்சுக்கணும், சரியா? நம்ம இருக்க பிடிச்சுக்கிறதுக்காக என் என்னோட பக்தர்கள் என்னோட அடியார்கள் இருக்க பிடிச்சிக்கக்கூடிய இடமாக இருக்குங்கும் போது அது அவ்வளோ மென்மையான ஒரு பொருளாக இருக்குதாம். அதுவே எனக்கு ஆறுதல்ங்கிறது வேணும், எனக்கு எனக்கு ஒரு ஆறுதல் வேணும், நான் ஒரு தோள் சாயணும், எனக்கான ஆறுதலுக்கு நான் என்ன தேடுறேன்? ஸோ யாராவது சொல்லக்கூடிய ஆறுதலான நான் வார்த்தைகளும் ஒரு தோளும் எனக்கு இருந்தாலே போதுமானது. என்னோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? சந்தோஷமாகவும் நிறைவாகவும் இருக்கும். அப்போது நான் தோள் சாயணும், நான் தோள் சாஞ்சா என்னோட கவலைகளை நான் மறக்கிறேன். எனக்கு ஆறுதலாக நாலு வார்த்தைகள் சொல்லும் போது என்னோட கவலைகளை நான் மறந்து போகிறேன், அங்கே நான் சந்தோஷமாகவும் இருக்கேன்றது தான் அங்கே பொருளாக இருக்குது. இப்போது எத்தனை பக்தர்கள் அவனுடைய தோளை சாஞ்சாலும் நான் பார்த்துக்கிறேன் வா அப்படின்னு அர அரவணைச்சு போகக்கூடிய அந்த பக்குவம் இருக்கு இல்லையா? அதுக்காக தான் முற்றிய தோள்களை கொண்டவனாக இங்கே முருகப்பெருமான் இருக்கிறான் அப்படின்றத நமக்கு இங்கே பொருள்படுத்துகிறார்.
திக்கது மதிக்க வரும் குக்குடமும் ரக்ஷை தரும் சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழை விருப்பமோடு செப்பு என எனக்கு அருள் கை மறவேனே அப்படின்னு இங்கே நிறைவு பண்ணியிருக்கார். இங்கே செய்ப்பதியும் செய்ப்பதியும் அப்படி அப்படின்னாக்கா வயலூர் சேத்திரத்தை தான் சொல்கிறார். சரியா? செய்ப்பதியும் அப்படின்னா வயலூரையும் அதில் இருக்க இருக்கக்கூடிய இந்த மக்கள் உயரும்படியாக, உய்யும்படியாக, உயரும்படியாக அப்படின்னா இந்த முக்தின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்துக்கு உய்யும்படியாக, அதை மேற்கொண்டு போகும்படியாக, உயர் திருப்புகழ் விருப்பமோடு, உயர்ந்த இந்த திருப்புகழை விருப்பமோடு நான் சொல்லும்படியாக செப்பும்படியாக எனக்கு அருள்கை மறவேனே, எனக்கு அருள் செஞ்சியே ஒன்னனா மறந்துடுவேனா அப்படின்னு இங்கே கேட்குறார். சரி, அந்த அழகான இந்த இந்த சேத்திரம் உய்யும் பொருட்டு திருப்புகழை அழகாக பாடுன்னு சொல்லி தானே என்னை இங்கே அனுப்பிச்சு வச்சிருக்கிறேன். அந்த அப்படி எனக்கு அருள் செஞ்ச ஒன்னனா இந்த அருள் க இப்படி அருளை கொண்ட அந்த திருக்கரங்களை நான் மறந்துடுவேனா அப்படின்னு கேட்டு இங்கே நிறைவு பண்ணுறார். இந்த எட்டு வரிகளும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு தடவை வேணா நான் உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பக்ஷி எனும் உக்ர துரகமும் நீப்ப பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்க அது மதிக்க வரும் குக்குடமும் ரக்ஷை தரும் சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழை விருப்பமோடு செப்பு என எனக்கு அருள்கை மறவேனே அப்படின்னு சாமி முதல் எட்டு வரிகளை இங்கே நிறைவு பண்ணியிருக்கார். அடுத்த எட்டு வரிகளும் ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த ஒரு பதிவிலே முழுமையாக இந்த பாடலை சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். இந்த எட்டு வரிகளும் திருப்ப நான் அங்கே படித்து காமிக்கிறேன். இக்கு அவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எள்பொறி அவள் துவரை இளநீர் வண்டு எச்சில் பயர் அப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழம் இடிப்பல் இடிப்பல்வகை தனி மூலம் மிக்க அடுசில் கடலை பக்ஷணம் எனக்குள் ஒரு விக்கின சமர்த்தன் எனும் அருள் ஆளி வெற்ப குடில் அச்சடில விற்பமர் விற்பரமர் விற்பரமர் அப்பர் அருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே அப்படின்னு நீங்கள் நிறைவு பண்ணியிருக்கார். முதல்ல இதில் இருக்கக்கூடிய அந்த எட்டு வரிகள் பார்க்கலாமா? இக்கு அப்படின்னா கரும்புன்னு பொருள். சரியா? இக்குன்னா கரும்பு, அவரை உங்களுக்கு தெரிஞ்சது தான் அவரை, நல்ல கனிகள், நற்கனிகள்னா அழகாக நல்ல முற்றிய அழகான நல்ல கனிகள், பழுத்து இருக்கக்கூடிய சேதாரம் இல்லாத இருக்கக்கூடிய நல்ல கனிகள், வாசனை மிகுந்த ந நற்கனிகள். அடுத்தது சர்க்கரை, பருப்போட நெய், பருப்போடு இருக்கக்கூடிய அந்த நெய், எள்ளு, பொரி, அவல், துவரை, இது எல்லாமே சுவாமிக்கு அங்கே நெய்வேத்தியமாக நம்ம வைக்கிறோம்னு சொல்கிறார். இது எல்லாத்தையும் இது எல்லாமே வைக்கிறோம் இல்லையா? விநாயகர் பெருமானுக்கு இது எல்லாமே சமர்ப்பணம் செய்கிறோம். என்னெல்லாம் வைக்கலாங்கிறது தான் நமக்கு ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுக்குறார். எள், பொரி, அவல், துவரை, இது இல்லாமல் இளநீரும் வச்சுட்டு அடுத்தது பாருங்க வண்டு எச்சில். வண்டு எச்சில் அப்படின்னா தேனுன்னு பொருள். சரியா? வண்டோட எச்சில் தான் தேன் இல்லையா? அதுதான் இங்கே பொருள்படுத்துகிறார். வண்டு எச்சில். மற்ற இருக்கக்கூடிய பயிர் வகைகள் என்னெல்லாம் பயிர் வகைகள் இருக்கோ அந்த பயிர் வகைகள், அப்ப வகைன்னு என்னெல்லாம் இருக்கோ அப்படி இருக்கக்கூடிய அப்பத்தின் வகை இருக்கக்கூடிய அப்ப வகைகள், அது இல்லாமல் பச்சரிசி, அந்த பச்சரிசியில் செய்யக்கூடிய பிட்டு வகைகள், இது இல்லாது வெள்ளரி பழம், இதுவும் எல்லாத்துக்கும் சுவாமிக்கு சமர்ப்பணம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். இடிப்பல் வகை தனி மூலம், இடித்து செய்யக்கூடிய இந்த பச்சரிசியை இடித்து என்னெல்லாம் பல வகையான பச்சனங்கள் செய்ய முடியுமோ அத்தனையும் முழுமையாக சுவாமிக்கு அங்கே அர்ப்பணம் பண்ணுறாங்களாமா, பண்ண முடியும்னு சொல்கிறார். தனி மூலம் அப்படின்னா கிழங்கு வகைகள்னு என்னெல்லாம் இருக்கோ அத்துணை கிழங்கு கிழங்கு வகைகளும் சுவாமிக்கு நீங்கள் அர்ப்பணம் பண்ணலாம். அடுத்தது மிக்க அடுசில், அழகாக செய்யப்பட்ட அன்னம், அதாவது அரிசி சாதம். சாதத்தை தான் அவர் சொல்கிறார். இங்கே சாதம் கடலை, அது இல்லாமல் கடலை, அது இல்லாத பக்ஷணம், அந்த கடலை கொண்டு செஞ்சதாக இருக்கட்டும் இல்லை வேறு எந்த பக்ஷணமாக இருந்தாலும் அதை சுவாமிக்கு நீங்கள் அங்கே நைவேத்தியம் பண்ண முடியும் அப்படின்றத சொல்கிறார். எனக்குள் ஒரு விக்கின சமர்த்தன் எனும் அருளாளி, இது எல்லாத்தையும் சுவாமி என்ன பண்ணுறாராம், சுவாமிக்கு முன்னாடி ச சமர்ப்பணம் பண்ண உடனே விக்னங்களை நீக்கக்கூடியவனாக இருக்கக்கூடியவன். அதனால தான் விநாயகன்ற சொல்கிறோம் இல்லையா, விக்னங்களை நீக்கக்கூடியவனாக அதுக்கு சாமர்த்தியம் கொண்டவனாக இருக்கக்கூடிய அவன் என்ன பண்ணுறானாம், எனக்கு எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி முழுமையாக என்ன பண்ணுறானாம், எடுத்து அதை ரொம்ப சந்தோஷமாக அங்கே சாப்பிடக்கூடிய அருள் கொண்ட பெருமாளே அப்படின்னு அங்கே நிறைவு பண்ணுறார். விக்கின சமர்த்தன் எனும் அருளாளி, அருள் ஆளினா கருணை கடலேன்றதான் பொருளாக இருக்குது. கருணை அருள்ங்கிறது அந்த கருணைங்கிறது எப்படி இருக்குது, ஆழி போல கடல் போல உங்கிட்ட கருணை மிக்கவனாக இருக்க. இது எல்லாத்தையும் உனக்கு கொடுக்கும் போது எல்லாத்தையும் ரொம்ப ஆசையாக வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் என்னெல்லாம் கேட்குறோமோ எங்களோட பிரார்த்தனைகள் என்னெல்லாம் இருக்கோ அது முழுமையாக கருணை கடல் மாதிரி என்ன கேட்டாலும் வாரி வாரி எடுத்து நீ கொடுத்துற, அதை முழுமையாக எனக்கு செஞ்சு கொடுக்குறேங்கிறது தான் இங்கே பொருளாக படுத்துகிறார் சுவாமி. இங்கே அடுத்த ரெண்டு வரிகள் பார்க்கலாமா? வெப்ப குடில அச்சடில அச்சடில விற்பரமர் அப்பர் அருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே அப்படின்னு இங்கே நிறைவு பண்ணியிருக்கார். வெற்ப குடில அப்படின்னா வெற்ப குடில, வெப்பம் அப்படின்னா மலைன்னு பொருள். அதில் குடியிருக்கக்கூடிய மலையை மலையை தன்னதாக கொண்டு குடியிருக்கக்கூடிய ஒருவர், அது யாருங்கிறத அர்த்தம் சொல்றார். அச்சடியில் அப்படின்னா மிகுந்த பெரிய ஜடாமுடியை வைத்திருக்கக்கூடிய சுவாமி. ஞாபகம் வந்துருச்சா? கைலாய மலையையும் அங்கே இருக்கக்கூடிய சுவாமியும் சிவபெருமானும் நீண்ட ஜடமுடியை கொண்ட ஜடாமுடியை கொண்ட அந்த சிவபெருமானை தான் அங்கே அவர் சொல்றார். அந்த சிவபெருமான் விற்பரமர் அப்படின்னா இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் பரமனுக்கும் பரமனாக இருக்கக்கூடிய அந்த தெய்வம் யாருக்கு அப்பாவாக இருக்கு, இவர் இந்த குழந்தைக்கு அப்பாவாக இருக்கக்கூடிய அவரு அவரும் அருள் எப்படி இருக்கிறாராம், மிகப்பெரிய கருணை கொண்ட தெய்வமாக அவரும் இருக்கிறார். இப்படி மலை சார்ந்த மலையை தனதாக கொண்ட கைலாய மலையில் மிக நீண்டு இருக்கக்கூடிய அந்த ஜடாமுடியை விற்பரமர் அப்பர் அருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே, இப்படி அந்த அவருடைய தன்னுடைய அப்பானுடைய அந்த அருள் கொண்டு ஞானத்தை முழுமையாக தன்னடத்தை கொண்டு, ஞானத்தை மாத்திரம் இல்லை இந்த ஞானத்தையும் அதுக்கான பொருளாக தந்தத்தையும் உடைய பெருமாளே அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். இந்த ரெண்டு வரையும் நமக்கு என்ன பொருள்படுத்துறாருன்னா, இப்போ கைலாய மலையில் இருக்கக்கூடிய சிவபெருமானின் கருணை கொண்டு அந்த முகம் அவருக்கு கிடைச்சது இல்லையா, தன்னுடைய தந்தையின் உடைய அந்த எல்லாருக்கும் அந்த வரலாறு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பார்வதி குளிச்சிட்டு இருக்கும் போது சுவாமி பார்க்க வர்றார். இங்கே விநாயகர் பெருமான் விடலை, பார்க்கறதுக்கு அனுமதிக்கலை அப்படிங்கும் போது வதம் பண்ணப்படுறார். அதன் பிறகாக பார்வதி வந்து அழும்போது சுவாமி என்ன பண்ணுறார், இது ஒரு விநாயகர் ரூபத்தை எடுத்து விநாயகருடைய அந்த தலை, அதாவது அந்த யானை தலையை எடுத்து சுவாமிக்கு பொருத்தப்பட்ட பொருத்தப்பட்டது. அதனால தான் வேறு ஒரு ரூபமாக யானை தலை கொண்ட முகமாகவும் உடம்பு மனித ரூபமாகவும் கொண்ட ஒரு திருமேனியாக நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அந்த திருமேனி யார் மூலியமாக கிடைச்சது? அப்படிப்பட்ட எல்லாருக்கும் பரமனுக்கும் பரமனாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானால கிடைக்க கிடைச்ச அந்த அழகான ரூபம், ஞானமே வடிவான அந்த ரூபம். அந்த ஞானம் மாத்திரம் இல்லை, அதுக்கு அழகுன்னு பார்க்கும்போது அந்த தந்தமே அந்த ரூபத்துக்கு அழகு தான். அவ்வளோ ஒரு அழகாக இருக்கக்கூடிய அந்த பெருமாள். இங்கே பெருமாள்னு சொல்கிறதும் அப்படி விஸ்வரூபமாக எடுக்கக்கூடிய பெரும் தெய்வம் அப்படிங்கிறது தான் இங்கே பொருளாக படுத்துறார். இப்போ நம்ம திருப்ப சொல்ல வருதுன்னா மிக் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த எட்டு வரிகளையும் சுவாமியை பற்றியும் முருகப்பெருமானை பற்றியும், பின்னாடி இருக்கக்கூடிய அந்த எட்டு வரிகளில் விநாயகர் பெருமானுக்கு இத்தனை பொருள்களும் நம்ம நைவேத்தியம் பண்ணும் போது அது எல்லாத்தையும் ரொம்ப ஆசையாக சின்ன குழந்தை மாதிரி எதை கொடுத்தாலும் அதை வாங்கி சாப்பிடுவார் அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ அழகாக எவ்வளோ அழகான பொருள்கள் நம்ம கொடுக்கும் போதும் நல்ல பொருள்கள் திருப்பவும் ஞாபகப்படுத்துகிறேன். நைவேத்தியம் பண்ணும்போது நல்ல பொருளை தான் நைவேத்தியம் பண்ணணும். விளக்கேற்றும் போதும் நல்ல எண்ணெய் கொண்டு தான் விளக்கேற்றணும். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி எல்லாத்தையும் ரொம்ப ஆசையாக அவருக்கு கொடுக்கும்போது நம்ம எவ்வளோ ஆசையாக கொடுக்குறோமோ அவ்வளோ ஆசையாக அது எல்லாத்தையும் வாரி எடுத்து சாப்பிடக்கூடிய அந்த விநாயகர் பெருமான் நான் என்ன கேட்டாலும் அதை முழுமையாக எனக்கு செய்யக்கூடிய பெரும் தெய்வமாக இருக்கிறான். அந்த விநாயகர் திருமேனிக்கு மிகச்சிறப்பு உண்டு. நிறைய நிறைய சிறப்புகள் இருக்குது. அந்த சிறப்புகளை நம்ம இதுக்குள்ளே அடக்கவே முடியாது. மேற்கொண்டு நம்ம மேலே பார்க்கும்போது நமக்கு வாய்ப்பு இருந்தால் விநாயகர் அகவலும் நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருந்து சொன்னால் அந்த அந் விநாயகர் அந்த திருமேனிக்கு எவ்வளோ சிறப்பு இருக்குது, அவருக்கே இவ்வளோ பெரிய காது இருக்குது, இவ்வளோ பெரிய நீண்ட அந்த அந்த தந்தமையை கொடுத்துருக்குறாங்க, அந்த துதிக்கை ஏன் அவருக்கு இருந்தது, இந்த பருத்த தோள்கள் ஏன் இருக்குது, இந்த பெரிய வயிறு ஏன் இருக்குது, இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பார்க்குறதுக்கு எல்லாத்துக்குமே மிகப்பெரிய தத்துவ பொருள் இருக்குது. ஏன் அவர் அப்படி இருக்கார் சுவாமி, ஏன் அப்படி ஒரு திருமேனி அவருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்றதுக்கு தத்துவ பொருள்னு அவ்வளோ இருக்குது. வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக விநாயகர் அகவல் உங்களுக்கு சரிதான் அப்படின்னு சொன்னீங்கன்னா இல்லை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். விநாயகர் அகவலும் எங்களுக்கு ஔவையார் எழுதுனது, அதுக்கு ஒரு பெரிய கதை இருக்குது. எப்படி அந்த அவருங்க சொன்னாங்க அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று கதையும் இருக்குது, ஒரு அழகான கதையும் கூடாது. உங்களுக்கு விருப்பம் இருந்து அதை நீங்கள் பதிவு பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா மேற்கொண்டு அதை நான் பதிவு பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறேன் கண்டிப்பாக. அதில் விநாயகரோட சிறப்புகள்ங்கிறது அவ்வளோ அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ விஷயங்கள் நமக்காக சுவாமி செய்கிறார், அவரோட திருமேனிக்கு சிறப்பு என்ன இருக்குது, அதுக்கு தத்துவமாக நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு, இது எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். அதில் உங்களுக்கு அதை கேட்குறதுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாரும் கண்டிப்பாக இந்த திருப்புகழை சுவாமி அன்னைக்கு சதுர்த்தி அன்னைக்கு படித்து அதுக்கான முழு அனுகிரகத்தையும் பெறணும் அப்படின்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.